காந்தாரா ஒரு ஃபேண்டசி படம் கிடையாது. காந்தாரா என் பார்வையை பொறுத்த வரைக்கும் காந்தாரா ஒரு அரசியலையும் வாழ்வியலையும் பேசக்கூடிய படமா தான் பாக்குறேன். எப்போ இந்த லெப்டிஸ்ட் கட்டி திணிங்கெல்லாம் காந்தாராவை எதிர்க்க ஆரம்பிச்சாங்களோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன் காந்தாராவை பத்தி நான் பேசணும்ட்டு. காந்தாரா என்ன மாதிரியான அரசியல் பேசுது? முதல் அரசியலா நான் எதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன்னா மொழி அரசியல். நீங்க காந்தாரா பார்க்கும் பொழுது நீங்க எந்த லாங்குவேஜ் வேணாலும் பார்த்திருக்கலாம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இந்த மாதிரி எந்த லாங்குவேஜ்ல பார்த்திருந்தாலும் அந்த சாமியார் சீன் வரும். அந்த சாமியார் சீன்ல அந்த சாமியார் வந்து ஒரு லாங்குவேஜ்ல பேசுவாரு. அது என்ன லாங்குவேஜ்னு நீங்க பாத்தீங்கன்னா துளு. ஓகேங்களா? அந்த துளு எனக்கூடிய மொழி கோஸ்டல் கர்நாடகா இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழி. அது வந்து துளு நாடுன்பாங்க. தட்சிண கர்நாடகா, உத்தர கர்நாடகா, சிக்மங்களூர், மங்களூர், கேரளா சில பகுதி, மகாராஷ்டிரா எல்லையோரத்துல சில பகுதி எல்லாமே துளு நாடுன்னு சொல்லுவாங்க. அங்க 30-40 லட்சம் பேர் இந்த துளுன்னு எனக்கூடிய மொழியை பேசுறாங்க. இந்த மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. தமிழுக்கோ மலையாளத்துக்கோ தெலுங்குக்கோ ஹிந்திக்கோ இருக்கக்கூடிய எழுத்து வடிவம் இந்த துளுவுக்கு கிடையாது. அந்த துளுவை வந்துட்டு கன்னடத்தோட ரிட்டன் ஸ்கிரிப்டை வச்சுதான் அந்த மக்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த மொழியை சார்ந்தவர் ரிஷப் செட்டி. அவரோட மொழியை மக்களுக்கு பறைசாற்றணும்னா இதை ஒரு டூலா பயன்படுத்திக்கிட்டாரு. நீங்க தமிழ் டப்பிங்லேயே ஆகட்டும், தெலுங்கு டப்பிங்லேயே ஆகட்டும், அந்த சாமியார் ரசீனை கூட அந்தந்த லாங்குவேஜ்ல அவர் பண்ணியிருக்கலாம். ஆனா அதை பண்ணாம அந்த சாமியார் ரசீனை மட்டும் அவர் துளு லாங்குவேஜ்ல வைக்கும் பொழுது இது என்ன லாங்குவேஜ்னா நம்மளை தேடி போய் பார்க்க வைக்குது. அப்போ அவரோட மொழியை பத்தி 4 பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. இந்த இடத்துல அவரோட மொழியோட அரசியலை நான் பாராட்டுறேன். சரிங்களா? அடுத்து சிந்தி டிரைப்ஸ்னு வரக்கூடிய ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் இன்றளவும் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய உத்தர கர்நாடகா எல்லாப்பூர் தாலுக்கால இப்பவும் அந்த ட்ரைப்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். இங்க இருக்கக்கூடிய ட்ரைப்ஸையும் பட்டியலின மக்களையும் இங்க இருக்கக்கூடிய சமுதாயம் ஒடுக்கிட்டு இருக்கும் பொழுது ஆப்பிரிக்கால இருந்து செட்டிலான ட்ரைப்ஸை மட்டும் ஒடுக்காமையா இருப்பாங்க. அந்த சிந்தி ட்ரைப்ஸையும் இப்போ ரிலீஸ் ஆன அக்டோபர் 2 ரிலீஸ் ஆன காந்தாரால வந்துட்டு நடிக்க வச்சிருக்காரு. ரிஷப் செட்டியோட குழுல இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாரு. நீங்க உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும், ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய மக்களும் அதை நடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களாம் சிந்தி ட்ரைப்ஸ். அந்த சிந்தி ட்ரைப்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு நம்ம ரிஷப் செட்டி. அடுத்து இன்னொன்னு என்ன விஷயம் சொல்ல வர்றாருன்னா, விவசாயமும் வணிகம் மட்டும்தான் ஒரு கம்யூனிட்டிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போகுன்றதை வந்துட்டு தெளிவா உணர்த்திருக்காரு. நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அது எப்படி வந்திருக்கணும் உங்களுக்கு தெரியும். அடுத்த இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க சிவிலைசேஷன் எப்பயுமே வந்துட்டு நதிப்படைகளை மட்டும் நடக்காதுங்க. சிவிலைசேஷன் வனத்துக்குள்ளேயே நடக்கும். வனத்துல இருக்கக்கூடிய மக்களும் அவங்க ஒரு வாழ்வியல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கும் பேர் சிவிலைசேஷன் தான். நீங்க நினைக்கிற மாதிரி ஹைடெக்கா இருக்கிறதுக்கு பேர் கூட சிவிலைசேஷன் கிடையாது. இப்ப பீகார்காரங்க வந்துட்டு ஒரு விதமா டெவலப் ஆயிருப்பாங்க, தமிழ்நாட்டுக்காரன் ஒரு விதமா டெவலப் ஆயிருப்பான், அமெரிக்காக்காரன் ஒரு விதமா டெவலப் ஆயிருப்பான். அந்த டெவலப்மெண்ட் ஆன மக்கள் தான் என்ன பொறுத்த வரைக்கும் சிவிலைசேஷன். அந்த சிவிலைசேஷன் ஆன மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வையில இருப்பாங்க. அப்போ நதிப்படைகள் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் சிவிலைஸ்டு பீப்புள் கிடையாது, வனத்துக்குள்ளேயும் ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு வாழ்வியல் இருக்குன்றதை வந்துட்டு சொல்றாரு.
அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த பஞ்சூர்லி குலிகா இந்த தெய்வங்கள் எல்லாமே அவங்க பகுதியோட தெய்வமாக இருக்கட்டும், ஆனா நம்மளுக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் அது போன்ற ஒரு தெய்வம் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க சொல்ல போனீங்கன்னா, இப்போ நீங்க வந்து சேலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா வெண்ணங்குடி முனியப்பனுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டி முனியப்பனுக்கு ஒரு வரலாறு இருக்கு, சுடலமாட சாமிக்கு ஒரு வரலாறு இருக்கு. அதே திண்டுக்கல் மாவட்டம் மாம்பரில் இருக்கக்கூடிய முனியப்ப சாமிக்கு ஒரு வரலாறு இருக்கு, கவுண்டப்பார் சாமிக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்த மாதிரி நிறைய தெய்வங்களுக்கு நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஒவ்வொரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் சொல்றேன்னா, நிறைய பேர் அந்த தெய்வத்தை எப்படி குறிப்பிடுவாங்கன்னா சிறு தெய்வம்பாங்க, நாடார் தெய்வம்பாங்க. எப்பயுமே தெய்வத்தில் பொறுத்த வரைக்கும் சிறு தெய்வமோ பெரு தெய்வமும் கிடையாது. அந்த தெய்வங்களாம் பகுதியில் இருக்கிற தெய்வங்கள்லாம் எனக்கானவர்கள். அவங்க வந்துட்டு அவதாரம் எடுத்தது, ஜனனம் எடுத்ததே வந்துட்டு என்னையும் என் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் ரட்சிப்பதற்காக தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எனக்கும் நிறைய க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அவங்க வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ். அவங்களோட வரலாறு நான் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தோட வரலாறு தெரிஞ்சிருக்கணும், அந்த குலதெய்வத்தோட கதைகள் தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு அந்த குலதெய்வத்தோட கனெக்டிவிட்டி இருக்கும். சும்மா நான் வந்துட்டு ஆடிக்கும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நான் கோயிலுக்கு போனேன், சாமி கும்பிட்டேன், அடுத்த ஆடி மாசம் அடுத்த சித்திரை மாசத்துக்குள்ள என் பையனுக்கு கல்யாணம் ஆயிரணும், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்ற வேண்டதுக்காக நம்ம கோயிலுக்கு போகக்கூடாதே தவிர்த்து, அந்த கோயிலுக்கு நம்ம எதுக்காக போறோம், என்னோட இறை யாரு, என்னோட இறையோட வரலாறு என்ன தெரிஞ்சுக்கணும். எப்படி அவரோட தெய்வமா இருக்கக்கூடிய அந்த பஞ்சூர்லி குளிக்காகலாம் வச்சு இப்போ வந்து பூதகோலா நீங்க பாத்தீங்கன்னா அந்த உத்தர கர்நாடகா தட்சிண கர்நாடகா பகுதியில் இந்த அளவு நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கு. இங்க எடுத்தீங்கன்னா தேவராட்டம் வந்து நாய்க்கரண மக்கள் ஆடுவாங்க, சலங்கை ஆட்டம்னு ஒண்ணு இருக்கு, வள்ளி கொம்மின்னு ஒண்ணு இருக்கு, முளைப்பாரி வச்சுட்டு ஆடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இன மக்களுக்கும் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கு. அதை பறைசாற்றுறாரு ரிஷப் செட்டி. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வராருன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்க தேவைக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி வருவாங்கன்றத வந்துட்டு அந்த பிரம்ம கலசம்னு ஒரு சிவன் பாடல் வரும். அந்த பாடலை பாத்தீங்கன்னா அந்த ராஜாக்கு அந்த ட்ரைப்ஸோட தேவை இருக்கும் போது மட்டும் அவங்கள கூட வச்சு அவங்கள வந்து ராஜசபைக்குள்ள உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. ஆனா மத்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு ஒதுக்கிதான் வச்சிருப்பாங்க. அப்போ யாரா இருந்தாலும் உங்களுக்கு தேவைக்குன்னு மட்டும் தான் பயன்படுத்திப்பாங்க அப்படின்ற சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, அந்த பிரம்ம கலச பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்துட்டு அந்த ராஜா குரூப்ல இருக்கக்கூடிய ருக்மணி வசந்த்லாம் வந்து பரதநாட்டியம் மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. ரிஷப் செட்டி கேங்ல இருக்கிறவங்களாம் அவங்க காட்டுத்தனமா டான்ஸ் ஆடுவாங்க. ஆனா எண்ட் ஆஃப் the டே அதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, ரெண்டு பேருமே சிவனுக்காக தான் ஆடுறாங்க, சிவனை மலிவிக்கிறதுக்காக தான் ஆடுறாங்க. அவங்களோட வழிபாடு முறை மாறுதே தவிர்த்து அவங்க வழிபடுறது எல்லாமே சிவனை மட்டும்தான். அப்படின்ற போது என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழ் மொழியில கூட ஒண்ணு சொல்லுவாங்க, நட்டக்கல்லும் தெய்வமானது சிவனை தான் அப்படி சொல்லுவாங்க. நட்டக்கல்லும் தெய்வமானது வந்து சிவனை சொல்லுவாங்க. அப்படின்ற போது எண்ட் ஆஃப் the டே வந்துட்டு என்னோட சாமி அது, அந்த சாமியை நான் வந்து எப்படி வேணாலும் கும்பிடுவேன். இப்படிதான் கும்பிடணும்னு நெறிமுறைகள் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி கும்பிடுவேன். நான் சமஸ்கிருத மந்திரத்தை வந்துட்டு 4 பக்கத்துக்கு சொன்னாதான் என்னோட சாமி வந்து வரம் கொடுக்கலாம் கிடையாது. என்னோட சாமிக்கு நான் லாயலா இருந்து உண்மையாக இருந்து அந்த சாமிக்கியோட கோரிக்கைகள்ல என்னெல்லாம் இருக்கோ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வழிபாடுகளை பண்ணாவே அந்த சாமி எனக்கு வரம் கொடுக்குன்றத வந்துட்டு அந்த பிரம்ம கலசா பாட்டுல நீங்க பார்க்கலாம். இது ஒரு விதமான பறைசாற்று விதமா அந்த படத்துல நான் பாக்குறேன். அடுத்து இன்னொரு விஷயம் நான் எதை பாக்குறேன்னா, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் 2022ல ரிலீஸ் ஆன பார்ட்ல நீங்க பாத்துருந்தீங்கன்னா, ரிஷப் செட்டியோட அம்மா வந்துட்டு ஒரு சீன்ல சொல்லுவாங்க, நீ வந்துட்டு பன்னி வேட்டைக்கு போகக்கூடாது, பன்னி வந்துட்டு நம்மளுக்கு சாமி மாதிரி அப்படின்பாங்க. அதாவது ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒவ்வொரு விலங்குகள் வந்துட்டு சாமி மாதிரி தான். அதே அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேட்டையாடி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க அவங்க சமுதாயத்துக்குள்ளேயே. அதே சமுதாயத்துல இருக்கிறவங்களும் அதே விலங்கை வந்துட்டு தெய்வமா பாக்குறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலர் வந்துட்டு காடையை சாப்பிட மாட்டாங்க, சிலர் வந்துட்டு பசுவை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்விலும் ஒவ்வொரு இது இருக்கு. அதை வந்து பறைசாற்றுறாரு ரிஷப் செட்டி. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கிளைமேக்ஸ் ஒரு ஃபைட் சீன் வரும். அப்ப வந்துட்டு ருக்மணி வசந்த் கூட வந்துட்டு அவர் வந்து சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த இடத்துல வந்து ருக்மணி வசந்த் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்துட்டு என்ன அட்டாக் பண்ண முடியாது, ஏன்னா வந்துட்டு நான் தான் சிருஷ்டியோட மூலம். சிருஷ்டியோட மூலம் இந்த சென்ஸ் என்னன்னா, நான் ஒரு பெண்ணு, பெண்ணு தான் சிருஷ்டியோட மூலம். அப்போ வந்துட்டு நீ வந்து ஆம்பளையா இருக்கக்கூடிய என்னை வந்துட்டு நீ என்னை அட்டாக் பண்ண முடியாதுன்ற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது மறுபடியும் ஒரு பெண்ணாக அவதாரம் எடுத்துதான் வந்துட்டு ருக்மணி வசந்த் அட்டாக் பண்ண வருவாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்து மதத்துல பெண்களை எந்த அளவுக்கு உயர்த்தி பிடிக்கிறாங்க, இந்து மதத்துல பெண்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்துட்டு அந்த சீன்ல நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் நான் அந்த காந்தாராவோட நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நீங்க காந்தாரா கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த லெப்டிஸ்ட் சொல்றான், ஏத்திஸ்ட் சொல்றான்னா நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க. அப்புறம் நான் கடைசியா ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நீங்க காந்தாரா படம் போய் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கண்ணுலயோ இதயத்துல ஏதாச்சும் குறைபாடு இருந்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு போய் பாருங்க. ஏன்னா ருக்மணி வசந்த் வர சீன் எல்லாமே வந்துட்டு எனக்கு கண்ணு கூசுது. மத்த படத்துல ருக்மணி வசந்த் வந்துட்டு நிலவோட ஒளி மாதிரி வீசுறாங்க, இந்த படத்துல சூரியனோட ஒளி மாதிரி வீசுறாங்க. என்னால எந்த ஃப்ரேம்லயுமே அவங்கள பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாம அவங்க வர சீன் எல்லாமே வந்துட்டு ஹார்ட் ஓவரா பம்ப் ஆகுது. அதனால டேப்லெட் எடுத்துக்கோங்க. இதை நான் வந்துட்டு பர்சனலா சொல்றேன் நான்.